Hi 360 Tamil viewers, இன்னைக்கு நம்ம reel Petty ஷோல என்ன பார்க்க போறோம்னா Top 10 2018 movies தான் பார்க்க போறோம். எந்தெந்த மூவி எந்தெந்த இடம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நம்ம ரேட்டிங்ல 10th place என்ன படம் பார்த்தீங்கன்னா pyaar prema kaadhal. இதை வந்து எலன் டைரக்ட் பண்ணியிருந்தாரு. இதுல வந்து Bigg Boss fame Harish Kalyan மற்றும் ரைசா நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துக்கு மியூசிக் yuvan shankar raja பண்ணியிருந்தாரு. இந்த படம் 2018 பிக் ஹிட் மியூசிக்கலியில் கொடுத்தாங்க. அதுவும் இல்லாமல் லிவிங் டுகெதர் கான்செப்டை வச்சு 2K கிட்ஸை மையமாக வச்சு இந்த படம் எடுத்தனால 2018 இது வந்து ஒரு முக்கியமான படமாக இருந்துச்சு.
உனக்கு ஏதாச்சும் வேணும்னா வாங்கிட்டு வா.
எனக்கு என்ன இருக்கு வாங்குறதுக்கு மெடிக்கல் ஷாப்ல? உன்னை டிராப் பண்ணிட்டு போகும்போது தான் வீட்டுக்கு இட்லி வாங்கணும். போலாம்.
9th place பிடிச்சிருக்கிறது வந்து imaikka nodikal. இதை வந்து டைரக்ட் பண்ணது அஜய் ஞானமுத்து. இந்த படத்தில் நம்ம லேடி சூப்பர் ஸ்டார் nayanthara, மக்கள் செல்வன் vijay sethupathi, atharva, அப்புறம் பாலிவுட் டைரக்டர் அனுராக் கஷ்யப் அவர் வந்து இந்த படத்தில் மெயின் ரோல் பண்ணியிருந்தாரு. நிறையா ரீச்சும் ஆனார். அந்த லெவலுக்கு சூப்பரான கான்செப்டோட த்ரில்லிங்காக இந்த படத்தை கொடுத்தாங்க. அதனால 2018 இந்த படமும் ஒரு முக்கிய பங்கு வகிச்சிருக்கு.
Are you okay baby?
Baby பயப்படாம வாமா.
8th place பிடிச்சிருக்க என்ன படம் பார்த்தீங்கன்னா kadikutty singam. இந்த படத்தோட டைரக்டர் வந்து பாண்டியராஜன். இதில் வந்து கார்த்தி, ஷாய்ஷா மற்றும் சத்யராஜ் வந்து மெயின் ரோல் இதில் பண்ணியிருந்தார். இந்த படம் விவசாயிகளை மையமாக வச்சு எடுத்தனால 2018 இந்த படம் முக்கிய பங்கு வகிச்சது.
படைக்கிறவன் மட்டும் கடவுள் இல்லை, பயிரிடுறவனும் கடவுள் தான். நாமெல்லாம் விவசாயின்னு காலரை தூக்கி விட்டுக்கிட்டு தெரியும்.
7th place பிடிச்சிருக்க படம் வந்து nadigaiyar thilagam. இதை வந்து நாக் அஸ்வின் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் கீர்த்தி சுரேஷ், சமந்தா, துல்கர் சல்மான், விஜய் தேவரகொண்டா நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய தெலுங்கு ஆக்டர் ஆக்ட்ரஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் மறைந்த நம்ம nadigaiyar thilagam சாவித்ரி பயோகிராஃபியை மையமாக வச்சு எடுத்தனால இந்த படம் 2018 பெரிய ஹிட்டுன்னே சொல்லலாம். அதுவும் இல்லாமல் கீர்த்தி சுரேஷ்க்கு பெரிய ஓப்பனிங்கான படம் கூட இது சொல்லலாம்.
அவங்க பேர் nadigaiyar thilagam.
6th place பிடிச்சிருக்க படம் வந்து வெற்றிமாறனோட வடசென்னை. இந்த படத்தில் தனுஷ், கிஷோர், அமீர், சமுத்திரகனி, ஆண்ட்ரியா, ஐஸ்வர்யா மற்றும் டேனியல் பாலாஜி நடிச்சிருக்காங்க. இது வந்து வடசென்னை மையமாக வச்சு எடுத்தனால இந்த படம் 2018 பெரிய ஹிட்டுன்னே சொல்லலாம். அதுவும் இல்லாமல் முதல் முறையாக நம்ம சந்தோஷ் நாராயணன் வெற்றிமாறன் கூட சேர்ந்து இந்த படத்தை மியூசிக் டைரக்ட் பண்ணியிருந்தாரு. இந்த படம் 2018 பெரிய ஹிட்டுன்னு கூட நம்ம சொல்லிக்கலாம்.
நம்மளை காப்பாத்திக்கிறது பேரு ரவுடிசம்னா ரவுடிசம் பண்ணுவோம்.
5th place பிடிச்சிருக்க படம் irumbu thirai. இந்த படத்தை PS Mithran direct பண்ணியிருந்தாரு. vishal, Arjun, Samantha நடிச்சிருந்தாங்க. yuvan shankar raja மியூசிக் பண்ணியிருந்தாரு. இந்த படம் cyber crime, digital India, Aadhaar card, bank loan இதை வந்து மையமாக வச்சு எடுத்தனால மக்களிடையே பெரிய வரவேற்பை ஏற்படுத்தி கொடுத்துச்சு இந்த படம் 2018.
ஆதார் கார்டு.
நீங்க எல்லாம் திருடனுங்க, நான் தேளு. நான் கொட்டுனா பொத்துக்கிட்டே இருக்கணும்.
ஃபோர்த் பிளேஸ் பிடிச்சிருக்க படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா merkku thodachi malai. இதை வந்து லெனின் பாரதி டைரக்ட் பண்ணியிருந்தார். vijay sethupathi ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தார். இந்த படம் முழுக்க முழுக்க மலைவாழ் மக்களை வச்சு எடுத்திருந்தாங்க. இதில் பெரிய கேஸ்டிங்னு சொல்லிக்கிறதுக்கு யாரும் இல்லை. அந்த மலைவாழ் மக்களையே நடிக்க வச்சு எடுத்ததுனால இந்த படம் 2018 மக்களிடையே ரொம்ப பெரிய வரவேற்பை ஏற்படுத்தி கொடுத்துச்சு.
உலகமெங்கும் குறுக்கும் நெடுக்குமாக விரவி கிடக்கும் நிலமற்ற உழைக்கும் மக்களுக்கு இத்திரைப்படம் சமர்ப்பணம்.
தேர்ட் பிளேஸ் பிடிச்சிருக்க படம் வந்து 96. இந்த படத்தை பிரேம்குமார் டைரக்ட் பண்ணியிருந்தார். vijay sethupathi, த்ரிஷா இதில் நடிச்சிருப்பாங்க. 96 அப்படின்னா ஸ்கூல் லைஃப்பை அப்படியே நம்மளுக்கு விஷுவல் பண்ணியிருப்பாங்க. 2018 இந்த படம் பெரிய love ஹிட் படமாக இருந்துச்சு.
காதலே காதலே தனி பெருந்துணையே கூடவா கூடவா போதும் போதும்.
Second place pariyerum perumal. இந்த படத்தை மாரி செல்வராஜ் டைரக்ட் பண்ணியிருந்தார். ப்ரொடியூசர் வந்து பா ரஞ்சித். இந்த படத்தில் கதிர், கயல் ஆனந்தி நடிச்சிருந்தாங்க. இந்த படம் ஜாதி மற்றும் ஆணவ படுகொலையை மையமாக வச்சு எடுத்தனால எல்லா மக்களிடையும் பெரிதாக பேசப்பட்டுச்சு 2018.
பரியேறும் பெருமாள்னா எவன்ல அது?
அதான் தாத்தா, என் கூட படிக்கான்னு சொன்னல ஒரு நாய், அவன் தான் அது.
நம்பர் 1 இடத்த பிடிச்சிருக்க படம் என்ன பார்த்தீங்கன்னா Ratchchasan. இது நம்ம Top 10 மட்டும் இல்லைங்க, எல்லா டாப் 10லையும் இந்த படம் தான் நம்பர் 1. தமிழில் இப்படி ஒரு சைக்கோ த்ரில்லரை யாரும் கொடுத்ததில்லை. முண்டாசிப்பட்டி டைரக்டர் ராம் தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தார். விஷ்ணு vishal, அமலாபால் இந்த படத்தை நடிச்சிருந்தாங்க. கிறிஸ்டோபர் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் இந்த படத்தில் மிக பெருசாக பேசப்பட்டுச்சு. இந்த படம் கமர்ஷியலையும் தாண்டி பெண்கள் மற்றும் குழந்தைகளோட பாதுகாப்பை மையமாக வச்சு எடுத்தனால 2018 இந்த படம் தான் நம்பர் 1.
மரணம் என்பது நம் எல்லோருக்கும் மேலே பறக்கிற ஒரு பறவை. அது நம்மை நோக்கி தரையிறங்கும் ஏதோ ஒரு தருணம் நம் இதயம் நடுங்கும். அப்போது நமக்குள் ஏற்படும் உயிர் பயத்தை நிதானமாக ரசிக்கிற, நம்மை நிலைகுலை வைத்து சாய்க்கிற ஒரு ராட்சசனை நான் தேடிப் போகிறேன்.
என்ன வியூவர்ஸ், எங்களோட Top 10 மூவிஸை நீங்கள் பார்த்துட்டீங்களா? இதை தாண்டி sarkar 2.0, seemaraja இதெல்லாம் வந்து கலெக்ஷன் வைஸாக மக்களிடையே சென்றடைஞ்சது. எங்களோட ஒப்பீனியனில் இந்த படத்தை நாங்கள் போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி உங்களோட ஒப்பீனியனை எங்கள் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் 360 தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அந்த நோட்டிஃபிகேஷன் பெல்லை மறக்காமல் அமுக்குங்க.
நாலு இங்கிலீஷ் பேப்பர் மேய்ஞ்சிட்டு வந்து பிலிம் காட்டிய நீ.